மன அழுத்தங்கள் அதிகமாகி இன்னைக்கு அதிகமானவர்கள் சூசைட் பண்ணுற அளவுக்கு போய் ஸ்லீப்பிங் டேப்லெட் பாவிச்சு வாழ்க்கை பிரிஞ்சு போய் தன்னந்தனியாக உட்கார்ந்து இப்படி இது சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறாங்க. இதுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் நமக்கு காரணமாக இருக்குது. இன்னைக்கு தலைவலி, பிடரி கடுக்கிறது, முடி கொட்டுறது, ஞாபக மறதி ஏற்படுறது, கேஸ்ட்ரிக்குடைய அந்த சிம்டம்ஸ், அடி வயிற்றில் வலி இருக்கிறது, குதிகால் கடுக்கிறது, அதே மாதிரியாக சத்தங்கள் இரைச்சல்கள் பிடிக்காமல் இருக்கிறது, ஷோல்டரில் பெயின் இருக்கிறது, லோ மூடாக இருக்கிறது, வாழ பிடிக்கலை, சமைக்க பிடிக்கலை, ஒழுங்காக உடுக்க பிடிக்கலை அப்படி என்று இருக்கிறது, ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியலை, இப்படியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதும், அதே மாதிரி ஆண்கள் அவங்க ஆண்மை குறைவற்றவர்களாக அவங்களை அவங்க தாழ்த்தி கொள்வது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படி என்று அவங்க நினைக்கிறது, பிள்ளைகள் முகத்தை பார்த்து பேச முடியாமல் இருக்கிறது, வீட்டுக்கு போகிறதுக்கே விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, நண்பர்களை சந்திக்க முடியாமல் இருக்கிறது, வியாபாரத்தில் எப்போவுமே பின்னடைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, இப்படிப்பட்ட பல காரணங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த காரணங்கள் எல்லாத்துக்குமே stress தான் காரணம். இந்த stress ஸு நம்ம எல்லாருக்குமே ஏற்படாமல் இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் முடியவே முடியாது. ஏன்னா மனுஷன் பிறந்தா stress இருந்து தான் ஆகும். அது இல்லாமல் ஒரு மனுஷனும் வாழ முடியாது. ஏன்னா அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல அடித்து சொல்கிறான், ஒல நபுலு வன்னக்கும், உங்களை கண்டிப்பாக சோதிப்போங்கிறான். அந்த சோதனைகள் தான் stress ஆகுது. நம்ம எல்லாருக்குமே stress வந்துடும், வரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த stress வந்தால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாகி அதில் வெளியில் வர முடியாமல் தவிச்சு தான் அந்த சூசைட் அட்டன் பண்ணுறதும் வாழ்க்கை பிரிஞ்சு போகிறதும் இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு ஆளாகிறதும் இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலேருந்து வெளியில் வர்றதா இருந்தால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சரியாக பின்பற்றினால் கண்டிப்பாக இதிலிருந்து வெளியில் வர முடியும். அதுதான் இறை தொடர்பு. அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனுஷனை படைச்சி இந்த மனுஷனுக்கு எல்லா வழிகளையும் தந்திருக்கிறான். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் தொழுகை. அல்லாஹ்வோடு நெருங்கிறது. அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லும்போது, நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் விசாரித்தால் இன்னி கரீபுன் உஜீபு தஅவத்து தாஇ என்று சொல்லுங்கிறான். என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் கேட்பாங்க, கேட்டால் என்னை எப்படி அறிமுகப்படுத்தணும் அப்படி என்று சொல்கிறான் அல்லாஹ். இன்னி கரீபுன், நான் ரொம்ப அருகிலே இருக்கிறேன், உஜீபு தஅவத்து தாஇ, என்னிடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிக்கிறேன் அப்படி என்று அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லி காட்டுறான். மனுஷனுக்கு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி எங்கேயோ ஓடிட்டு இருக்கிறோம். சிகரெட்டு குடித்து, சாராயம் குடித்து, டிஸ்கோவில் கலந்துக்கிட்டு, மியூசிக் கேட்டு, ஆடல் பாடல் செய்து, வெளியில் போய் ஒரு நதிக்கரையில் உட்காந்து, நதியில் கல்லறிஞ்சி, கடற்கரையில் உட்காந்து காற்று வாங்கி stress ஸை நீக்கலாம் அப்படின்னு நினச்சா அது நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு. மனசில் உள்ள பாரங்களை கீழே எடுத்து வைக்காமல் எப்படி நம்ம அதிலிருந்து வெளியில் வர முடியும்? அல்லாஹ் தாலா இந்த மனுஷனை படைச்சிட்டு இந்த மனுஷனுக்கு இறைவனை அறிமுகப்படுத்துகிற விதம் எப்படி தெரியுமா? நான் ரொம்ப அருகில் இருக்கிறேன், என்னட்ட கேட்டால் நான் அதுக்கு கொடுக்குறேங்கிறான், என்னட்ட கேளு நான் அதுக்கு பதில் அளிக்கிறேங்கிறான். அப்போ இறைவனை நாம் நெருங்குறது இல்லை. இன்னைக்கு தொழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அப்படியே குறைஞ்சிக்கிட்டு போகுது. இறை தொடர்பு அப்படியே குறைஞ்சிட்டு போகுது. எப்போ இந்த தொலை தொடர்பு சாதனம் வந்துச்சோ, எப்போ இந்த ஃபோனு வந்துச்சோ, எப்போ இன்டர்நெட்டு, டிவி இதெல்லாம் வந்துச்சோ, வேறு ஒரு தொடர்பில் நம்ம மைண்டை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். எப்போ பார்த்தாலும் இன்னொரு தொடர்பில் இருந்துகிட்டே இருக்கிறோம். இறை தொடர்பு அப்படியே குறையுது. அல்லாவை நெருங்கிறது, அல்லாஹ் கிட்ட ஓடி போய் கேட்கறது நம்மகிட்ட குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது சஹாபாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் தொழுகையின் பக்கம் விரைவாங்க. சூரிய கிரகணம் ஏற்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ யாருடைய பிறப்புக்கோ சாவுக்கோ வாரது கிடையாது. இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் இருந்து ரெண்டு அத்தாட்சி. அது உங்களுக்கு ஏற்பட்டால் தொழுகையின் பக்கம் விரையுங்க, அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க அப்படிங்கிறாங்க. நபி அவர்கள் மனசுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்தால் எங்கே போவாங்க? தொழுகைக்கு போவாங்க. நம்ம பிரச்சனையை முறையிடுறதுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கா? அவனால் மட்டும்தானே முடியும். நம்ம ஏதாவது சொல்லுவாங்க, உடுத்து கழிச்சவன்ட்டு போகணும் உடுப்பு பிச்சைக்கு, திண்டு கழிச்சவன்ட்டு போகணும் சோத்து பிச்சைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு கேட்டால் தரக்கூடிய ஆளுக்கிட்ட போய் கேட்கணுங்க. அவனுக்கே ஒன்றுமே இல்லாமல் லாட்ரி அடிச்சுட்டு அவன்கிட்ட போய் நீ என்ன கேட்கறது? நம்ம என்ன பிரச்சனையை கேட்குறோம்? மனசு நிறைய பிரச்சனை, கஷ்டம், மனசுல ரொம்ப வேதனை, வாழ்க்கையில் ரொம்ப சோதனை, குடும்பம் சரியில்லை, புருஷன் சரியில்லை, பிள்ளை சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, வருமானம் சரியில்லை, 1008 பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே சக்தி அல்லாஹ் மட்டும்தானே, வேற யார் இருக்கிறா? அந்த அல்லாஹ் கிட்ட தானே கேட்க முடியும், வேற யார்ட்டுமே கேட்க முடியாது. இன்னொருத்தர்கிட்ட கேட்கும்போது அவன் நம்ம பிரச்சனையை தெரிஞ்சு வச்சு அவன் தலையில வச்சிருக்க முடியாம இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது 4 பேருக்கு தெரிஞ்சு நாசமா போனதுக்கு பின்னால அது இன்னொரு stress ஆகும். ஒரே ஒரு விஷயம், நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்குறோம், கண்டிப்பா அவன் தருவான், அவன் தீர்ப்பு தருவான், வேற வழியே இல்லை. எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் இப்ராஹிம் நபி கேட்ட துவா, நெருப்பை நெருங்கும் போது ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவனை விட வேற யாருக்கிட்ட முறையீடு செய்ய? அதை நாம செய்யணும். நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம தொழுகையின் பால் இருக்கணும். இன்னைக்கு ஃபர்லு தொழுகை தொழுகிறதுக்கே ஆள் இல்லைங்க.
தொழுறதுக்கு ஆள் இல்லை. துவா கேட்கறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. திக்ர் செய்கிறது, துவா கேட்கறது, தொழுகையில் ஈடுபடுறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. அந்த தொழுகையும் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அது வேற, பள்ளிவாசல்லாம் இழுத்து மூடியாச்சு, ஜும்மாக்கள் இல்லை, ஜமாத் தொழுகைகள் இல்லை, தொழுகக்கூடிய அந்த வழிகளெல்லாம் இழுத்து மூடியாச்சு, தொலைத்தொடர்புகள் எல்லாம் கையில் வந்தாச்சு. தொடர்பு அல்லாஹ் கிட்ட வைக்காம இன்னொரு கருவி கிட்ட வைக்க வைக்குது இந்த உலகத்தினுடைய வளர்ச்சி. அல்லாஹ் கிட்ட கேட்கணும். நம்ம இப்போ நல்ல நேரத்தோடு இருக்கிறோம், நல்ல நேரங்கள் நமக்கு இருக்குது, அல்லாஹ் கிட்ட கேட்போம். சுஜூதில் நேரத்தை நல்லா கூட்டுவோம். துவா கேட்கக்கூடிய ஒரு இடம் சுஜூது. அத்தஹியாத்துக்கு பின்னால் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் அல்லாஹ் கிட்ட கேட்போம். துவா கேட்கறதுக்கு ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்வை புகழுவோம், நபி மீது ஸலவாத்து சொல்லுவோம், அல்லாஹ் கிட்ட கேட்போம். நம்ம என்ன தேவையாக இருந்தாலும் கேட்போம். இதெல்லாம் சாத்தியமானு யோசிக்காதீங்க, கேளுங்க, அல்லாஹ்க்கு முடியும். எதை வேணுமென்றாலும் கேளுங்க, அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நம்ம கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், குழந்தை குட்டிகளை நல்லா வைக்கணும், நமக்கு நல்ல நிம்மதியை தரணும். உங்க மனசு விட்டு அல்லாஹ் கிட்ட அழுங்க. இறை அச்சத்தால் அல்லாஹ்வை நினைத்து அழக்கூடிய அந்த தண்ணீர், அந்த கடைசியா வரக்கூடிய கண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர், அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்பவுமே அது நரகம் நுழையாது. அது மடியிலிருந்து கறந்த பால் எப்படி திரும்ப போகாதோ அப்படி ஒரு மனிதன் கண்ணீர் விட்டுட்டான்னு சொன்னால் அது நரகம் போகாதுன்னாங்க. அப்போ கண்ணீர் விட்டுட்டோம்னா அவ்வளவுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அதுக்கு பிராயச்சித்தம், அதுக்கு பதில் தாரோம். நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்போம், நம்ம பிரச்சனைகளை முறையிட்டு கேட்போம். ஒன்று, இந்த உலகத்தில் நமக்கு தீர்வு வருது. ரெண்டாவது, நம்ம மனசில் இருக்கிற பாரம் கீழே வைக்கப்பட்டாச்சு. மூணாவது, நமக்கும் இறைவனுக்கும் இடையில நெருக்கம் நெருங்க நெருங்க இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆகுது. ஒன்றும் தேவையில்லை, போ, அல்லாஹ் இருக்கிறான் என்னோட. நீ யார் என்னை விட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, அல்லாஹ் என்னோட இருக்கிறான். நம்ம ஒவ்வொருத்தரும் தொழுகையை நெருங்கணும், தொழுகையோடு தொடர்பு இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் தொழணும். நமக்கு பிரச்சனை வரும்போது தொழுகையில் இன்னும் டைம் எடுக்கணும், கஷ்டம் வரும்போது இன்னும் தொழணும். தொழுகையில தான் நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்கணும். அந்த தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நாம் அல்லாவிடத்தில் உதவி தேடுறோம். அல்லாவிடத்தில் உதவி தேடுறோம். எதை வச்சு உதவி தர்றோம்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை, தொழுகை, இதை கொண்டு நீங்கள் அல்லாவிடத்தில் உதவி தேடுங்கள். அப்போ முதல்ல நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு பொறுமை, அல்லாஹ்வுடைய எழுத்து, அல்லாஹ்வுடைய நாட்டம் ஏற்றுக்கிறேன். ரெண்டாவது தொழுகை. போய் தொழுகையில் நின்று அல்லாஹ் கிட்ட கேளுங்க, யாரெல்லாம் என் கஷ்டத்தை போக்கு கேட்போமே. இதுதான் stressஸை போக்குறதுக்கு உலகத்திலேயே சிறந்த வழி. மற்ற எல்லா வழிகளும் ஃபெயிலியர் தான். தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நெருங்கி நம்முடைய கஷ்டத்தை போக்குவோம். இது இன்னைக்கு தொடர்பில்லாமல் போகுது. அதனால தான் இன்னைக்கு உலகத்தில் எவ்வளவு ஸ்லீப்பிங் டேப்லெட் பாவிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அனைவரையும் தொழுகையாளிகளாக ஆக்க வேண்டும். தொழுகை தான் ஒரு மனிதனுக்கு மறுமையில் விசாரிக்கப்படக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றி என்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை நானும் நீங்களும் நிறைவேற்ற அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.